அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சுப்புடா நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் நிறைய செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு தகவல் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். உங்ககிட்ட ஒரு க்ளூ ஒன்று கொடுக்குறேன். இந்த குரங்கு எந்த நாட்டு குரங்காக இருக்கும் பாருங்களேன். உணவு கொடுக்குறாங்க, ஒவ்வொரு உணவாக எடுத்து மோந்து பார்க்குது. அப்புறம் அப்படியே சாப்பிட்லாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் தூக்கி கீழே போட்டுறாங்க, இன்னொரு பக்கம் தூக்கி அப்படியே யோசனை பண்ணி கடைசியில் ஒன்றுமே நான் கொடுப்பா கொட்டி பார்க்குறன்ற மாதிரி. இப்போ நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பாடுச்சுன்னா முக்கியமான பொருள் சாப்பாடில் இருக்கிறலாம் இது எல்லாம் எடுத்து வச்சுட்டு வெறும் சக்கையை சாப்பிட்றாங்கல்ல, அந்த மாதிரி இது குரங்கா இருக்குது. எந்த நாட்டு குரங்கா இருக்கும்? நேற்று நம்ம ஒபிசிட்டி எந்த நாட்டில் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொன்னோம். அதுக்கு அதுக்கு சம்மந்தமாக இருக்குமா? நீங்கள் கொஞ்சம் கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். அங்கே சுற்றி இங்கே சுற்றி டெல்லியில் நேற்று மிக பயங்கரமான ஒரு வெயிலுங்க. நிறைய குழந்தைகள், அதாவது பள்ளியில் இருக்கக்கூடிய டெல்லியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்கள்லாம் ஹீட் ஸ்ட்ரோக் வந்திருக்கு குழந்தைங்களுக்கு. அவசர அவசரமாக தண்ணியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் அப்படியே ஆசுவாசப்படுத்தி வச்சுருக்காங்க. 52 டிகிரி செல்சியஸ்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். நேற்று டெல்லிக்கு அப்புறம் ஈரானில் கிட்டத்தட்ட 55 தாண்டிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அந்த அளவுக்கான வெப்பப்பதிவு அதிகமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. குறிப்பாக டெல்லி இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, பாகிஸ்தானில் தொடங்கி பாகிஸ்தானில் நேற்று மிக அதிகமான அளவுக்கான பாதிப்பு, வெப்ப பாதிப்பு ஏற்பட்டது. அப்படியே டெல்லி கீழே தெலுங்கானாவை பாதி கிராஸ் பண்ணிடுச்சு. ஆந்திர பிரதேசத்தில் சும்மா கொஞ்சமாக, மீதி கீழே பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த மழை சீசன் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால கேரளாவிலேருந்து, அதனால் நம்ம கொஞ்சம் இப்போ லைட்டாக தப்பிச்சோம். அதுக்கு மேலே பாருங்கள், ரொம்ப அடர்த்தியாக இருக்கு இல்லையா, அந்த பகுதியெல்லாம் வந்து மிக கடுமையான வெப்ப பாதிப்புகள் இருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாரு, அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஐரோப்பாவில் பார்த்தோம் மிகப்பெரிய அளவுக்கான வெப்ப பாதிப்பு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி இப்போ மெக்சிகோவில் மிகப்பெரிய அளவுக்கான வெப்ப பாதிப்பு. மெக்சிகோவில் வந்து சேம் இங்கே பெங்களூரில் ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்கல்ல, பைப்பில் பிடிச்சி காரில் தண்ணி கழுவக்கூடாது, இது மாதிரி நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ளே மழை வரல அப்படின்னா மெக்சிகோவில் சுத்தமாக தண்ணியே இருக்காதுன்ற மாதிரி அறிவிப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து வெப்பலைகள் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான அளவுக்கான ஒரு தாக்கு தாக்கு என்று தாக்கி கொண்டிருக்கிறது. பெரும்பாலான நாடுகளிலும் சரி, நம்ம இந்தியாவும் அது ஒன்றும் விதிவிலக்கல்ல, மிகப்பெரிய பாதிப்புகள் உள்ளாகி இருக்கிறது. சரி, அதை தாண்டி அப்படியே அந்த பக்கம் போனோம்னா கிம் ஜாங் அன் அவர்கள் என்ன நினைச்சிருக்காங்க? நேற்று என்ன பார்த்தோம், தென்கொரியாவில் தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் ஒரு பலூனில் கட்டி அனுப்பி ஒரே குப்பை மேடு ஆக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் லாவை மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பு புலம்புன்னு புலம்பி ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் அப்புறம் படுக்க போயிட்டாங்க நிம்மதியாக. என்ன பண்ணுறது, இந்த மனுஷன் கூட நம்ம நிம்மதியாக இருக்க முடியாத போல நினச்சி ஃபஸ்ட்டு தென்கொரியா படுக்க போயிட்டாங்க. இன்றைக்கி காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 10 ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸை அப்படியே ஜப்பான் பக்கம், சி ஆஃப் ஜப்பான் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் 2 சோதனை பண்ணியிருக்காங்க. 2 இல்ல 10. அது அங்கேயும் இங்கேயும் விழுந்து வெடிச்சோடனே மறுபடியும் வந்து ஜப்பான் வந்து மறுபடியுமா எப்போதான்பா ஒரு நாளைக்கு முன்னாடி கதவை சாத்துங்க, அலாட்டா இருங்க, கமுந்து படுங்க, எங்கேயும் வெளியே போகாதீங்க, வடகொரியா தாக்குதல் ஆரம்பித்து விட்டது, பாலிஸ்டிக் மிசைல்ஸ் நோக்கி அனுப்பிட்டாங்க, மக்களே உசார் அளவுக்குலாம் கொஞ்சம் அனுப்பி அதுக்கப்புறம் கொஞ்சம் இல்லை இல்லை அது எங்கேயும் மேலே போயிடுச்சு தப்பிச்சுன்ற மாதிரி கொஞ்சம் மக்கள் ஆசுவாசப்படுத்தினாங்க. ஆக மொத்தம் ஜப்பான் மக்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க போல. இந்த மாதிரியான சோதனைகளை அடிக்கடி அந்த பக்கம் அனுப்பி அந்த மக்களை வந்து கலங்கடிக்கிறது தான் அவரோட வேலையே போல. கிம் ஜாங் அன்னு வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் வந்து ரொம்ப அல்லோலப்பட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக தென்கொரியாவும் ஜப்பானும் வந்து கொஞ்ச நாள் கூட நிம்மதியாக கொரட்டை விட்டு தூங்க கூட விட மாட்டேன்றாரு, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு அவரை. ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, பார்க்கலாம் பொறுத்திருந்து. அப்படியே இந்த பக்கம் போனோம் அப்படின்னா குறிப்பாக ரஷ்யானுடைய jamming சிஸ்டத்தை பற்றி பெரிய அளவுக்கு போட்டிருக்காங்க பத்திரிகைகள்.
For most of the people, this is a radar system by looking at its structure and from the rotation mechanism.
90% அளவுக்கு உக்ரைனுடைய மிசைல்ஸ் வந்து செயலிழக்க வைத்திருக்கிறது.
But this is not true. This a Russian electronic warfare system called Krasukha 4.
GPS jammers வந்து குறிப்பாக long range missiles மூலியமாகவும் guided missiles மூலியமாகவும் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா.
Its primary targets are airborne radio-electronics such as UAVs and airborne systems guided by radar.
America கொடுத்த capable மிசைல்ஸாக இருக்கட்டும், மீதி எல்லாமே Russia வந்து துல்லியமாக warfare technology மூலியமாக, அதாவது electronic warfare technology மூலியமாக system மூலியமாக பெரிய அளவுக்கு செயலிழக்க வச்சிருக்காங்க.
The Krasukha has multiple applications including passive detection, where it can detect targets without disclosing its own location. Krasukha 4 has enough range to effectively disrupt low Earth orbit satellites and can cause permanent damage to targeted radio-electronic devices.
so இந்த electronic warfare system is a most capable in the world.
The operational range of this system is 300 kilometers. It is also employed alongside the protection of important systems like ballistic and cruise missile launchers.
வேர்ல்டுலே மிகப்பெரிய அளவுக்கு success பண்ணியும் பெரிய அளவுக்கு சாதிச்சும் காட்டியிருக்காங்கன்ற மாதிரியான பத்திரிகைகள் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு துல்லிய தாக்கல் அவங்க நடத்தலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்க்கும்போது ஒரு சில இடத்துல விழுந்து வெடிச்சு தான் செய்திருக்கு. சரி, ஆண்டனி Blinken அவர்கள் இரண்டு மிகப்பெரிய விசிட்டு. ஒன்று பார்த்துக்கோங்க, போய் மனசை ஏதோ பொம்மை கட்ட கை கொடுக்குற மாதிரி இருக்குல்ல அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே. மியா ஷாண்ட் அவர்கள் அப்படியே சும்மா பொம்மை மாதிரி நிற்கிறாங்க பார்த்தியா, அவங்க காஸ்டியூமில் வந்து அவங்க ஹேர் ஸ்டைல் வந்து எல்லாமே அப்படி தான் தோணுது. ஸோ அவங்க கிட்ட போய் அப்படியே கை கொடுத்துட்டு அப்படியே ஒரு கேட் வாக் பண்ணிட்டு மியா ஷாண்ட் அவர்கள் ரொம்ப பெருமையாக போட்டிருந்தாங்க தனது எக்ஸ் தளத்தில். One of the powerful message, அதாவது நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்றதுல அமெரிக்கா எங்களுக்கு இங்கே வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படணும். குறிப்பாக ஜனநாயகம் மீண்டும் மலர வைப்பதற்காகவும் எங்களுக்கு எல்லையில்லா சப்போர்ட், எந்த அளவுக்கான எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கான சப்போர்ட் கொடுக்கறதே மிகப்பெரிய விஷயம்னு இருக்காங்க. குறிப்பாக டிரான்சிட்ரியா பகுதி சமீப காலமாக அப்படி ரஷ்யா கிட்ட போகிறேன்ற மாதிரிலாம் என்ன ஒரு சில அக்ரிமெண்ட்டு அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருந்ததில் அந்த விஷயத்தில் நாங்கள் கவலைப்படாதமா உங்களுக்கு ஒருங்கிணைந்து மிகப்பெரிய ஆறுதல் கொடுக்குறேன்னாங்க. பதிலுக்கு ஆண்டனி Blinken அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்காவும் மால்டாவும் வந்து இணைந்து ஒர்க் பண்ணுறதுலையும் சரி, இல்லை மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு மீதி எல்லாம் இணைந்து எங்களுடைய டெமோக்ரஸியை மலர வைப்பதற்கான சப்போர்ட்டு எப்பவுமே இருக்கும். அது குறிப்பாக யூரோப் யூனியனில் சீக்கிரம் இணைவதற்கான வழிமுறைகள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சீக்கிரம் பண்ணுறோம். ஏன்னா ரஷ்யாவுடைய அக்ரெசிவ் அந்த அளவுக்கு இருக்கிறது, அவங்க கிட்டேருந்து காப்பாற்றணும்னா உங்களை யூரோப்பியன் யூனியன்லேருந்து இணைய வைக்க இருக்காங்க, நாங்கள் பெரிய அளவுக்கு முயற்சிகள் செய்கிறோன்றேன். இதில் என்ன ஒரு எனக்கு சந்தேகம் அப்படின்னா, யூரோப்பியனில் இணையணும் அப்படின்னா உரசல்ல வன்றலையான் அவங்க தான் வந்து இங்கே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கணும். இல்லை யூரோப்பியனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோசப் போரல் இருக்கிறார்ல, அவர் வந்திருக்கணும். அப்படி இல்லையா மைக்கேல் அவர்கள் வந்திருந்தாருன்னா வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அவர் வந்திருந்தாலும் ஒரு நியாயம் இருக்குது. இவங்கெல்லாம் யாருமே வராமல் சம்பந்தமே இல்லாமல் அமெரிக்கா வந்து நாங்கள் உங்களுக்கு யூரோப்பியனுடைய பாத்தை வந்து நான் கிரியேட் பண்ணுறேன், சீக்கிரம் அவங்கள சேர்த்த வைக்கிறேன், கவலைப்படாதன்ற மாதிரி சொன்னது தான் கொஞ்சம் ஆச்சரியம் இருக்கிறது. என்னப்பா இது, சம்மந்தப்பட்டவங்களே ஒதுங்கி நிற்கிறாங்க, இவங்க வந்து பெரிய ஆறுதல் கொடுக்குறாங்களே. ஸோ இருந்தாலும் அமெரிக்கா ஜனநாயகத்தை மலர வைப்பதற்காக என்னன்னாலும் பண்ணுவாங்க அவங்க. காரணம் அவங்களுக்கு ஜனநாயகம் முக்கியம் அல்லவா, அதில் போய் செய்வாங்க. ஆண்டனி Blinken அவர்கள் சொன்ன தகவல் வந்து கொஞ்சம் உக்ரைனுக்கு ஒரு குஷி ஆயிடுச்சு. குஷினா சந்தோஷம் ஆயிடுச்சு ஜெலன்ஸ்கிக்கு. ஆஹா ஆண்டவா, நான் என்ன பண்ணுவேன், நான் கும்பிட்ட கடவுள் நம்மளை கைவிடல, முடிஞ்ச நம்மளை காப்பாற்றிட்டாரு, இதை அந்த ஒரு வார்த்தைக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்ற மாதிரி சொன்னாங்க. என்ன வந்து ஒரு வார்த்தை அப்படின்னா, Blinken அவர்கள் வந்து நாங்கள் கொடுக்குற ஆயுதம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் லைனில் ஸ்டெபிளைஸ்டாக அவங்க முன்னேறாமல் இருப்பதற்கு தான் நான் உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறேங்க. அதில் தட்டு தடுமாறி தற்காப்புக்காக நீங்கள் 1 2 சுடும்போது ஒரு சில நிகழ்வுகள் நடக்க தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. மேபி இந்த பேட்டில் ஃபீல்டில் கொஞ்சம் ஸ்டெபிளைஸை இழந்து இன்னும் அதிகமாக இழந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெப்பனை கொஞ்சம் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்தலான்ற மாதிரியான ஒரு வார்த்தை டங்க் ஸ்லீப் ஆகி டெங்க்குன்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயன்படுத்தலான்ற மாதிரி இந்த ஒரு வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இன்று வந்து நேட்டோனுடைய கூட்டத்தில் கலந்துக்க போகிறாரு ஆண்டனி Blinken அவர்கள். இத்தாலி, ஜெர்மனியை தவிர மேஜர் ஆஃப் the நாடுகள் வந்து கொஞ்சம் தாக்குதல் உள்ள நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. சந்தோஷத்தில் இல்லாமல் இன்னைக்கு வந்து Blinken அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பார்க்கலாம். என்ன கன்வே பண்றாரு, ஃபைனலாக என்ன சொல்ல வராரு இந்த உலகத்துக்கு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேபி என்ன சொல்ல வருவாங்க ஃபைனலான்னும் போது நம்மளுக்கு தான் தெரிஞ்ச விஷயமே, அறிகுறி ஓகே தாக்குதல் நடத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிகுறிகள் வருவாங்க. அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய மேலை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கவில்லை. இந்த நேரம் அவங்க பிள்ளைகளுக்கான நன்மை செய்வதற்காக அமெரிக்காவில் போயிட்டு 3 நாள் விசிட். அங்கே இருக்கக்கூடிய டெக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபேஸ்புக் நிறுவனத்தில் தொடங்கி அமேசான், ஓப்பன் ஏஐ, ஆப்பிள் நிறுவனம், கூகுள் எல்லா நிறுவனத்தினோட தலைமையையும் போய் பார்த்துட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வாங்க வாங்கி வாங்கி எங்கள் நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பெருசாக கேன்வாஸ் பண்ணியிருக்காரு. லேண்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து கம்பெனி நிறுவனத்துக்கு பாதி பணம் சப்சிடியும் கொடுத்துட்றோம். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள், நான் எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொல்கிறேன், ஒரு 1000 கோடி கம்பெனி கட்டுறதுக்கு அப்படின்னா ஒரு 300 கோடி 400 கோடி சப்சிடி கொடுத்துறோம் எங்கள் பணத்துல இருந்தது. சும்மா உங்கள் அப்புறம் தடையற்ற மின்சாரம் கொடுத்துறோம். சும்மா நீங்கள் வந்து ஹாய் ஹாய் எங்கள் கம்பெனி இதுதான்பான்னு சொன்னீங்கன்னா போதும், மீதி நாங்கள் பார்த்துக்கிறோம், வாங்கையா வாங்கியோ வாங்கி எங்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பை தாங்கே என்ற அளவுக்கு வந்து அங்கே கன்வின்ஸ் பண்ண போயிருக்கிறாரு மில்லை அவர்கள். ஏதோ ஒன்று அவங்க பிள்ளைகளுக்கு நன்மை செய்வதற்காக போயிருக்கிறேன்னு இருக்காங்க. இதில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு யூஎன்ல இன்றில் நாளைக்கு இறந்த அதிபர் இப்ராஹிம் ரெய்சி இருக்கிறார்ல, அவரை பற்றி ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக, அவருடைய நினைவலைவுக்காகவும் இல்லை ஒரு சில விஷயங்கள் அவரை பற்றி பேசுவதற்காகவும் மௌன அஞ்சலி செலுத்துவதற்காகவும் நாளைக்கு ஒரு நாள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க யூஎன்ல. அதில் அமெரிக்கா சொல்லிட்டாங்க, நேவர், ஒருபோதும் நாங்கள் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் கலந்துக்க மாட்டோம். எப்பயுமே எங்கள் வாழ்நாளில் நாங்கள் எதிரின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு எதிரி நாட்டை போய் புகழ்றத இறந்தா கூட நாங்களாம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அதனால் நாங்களாம் கலந்துக்க மாட்டோம், நீங்கள் முட்டாடி ஓரமாக கலந்துக்கிட்டு போயிடுங்கன்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் கிட்டத்தட்ட தீர்ப்பு நெருங்குன்ற சமயத்தில் மெக்சிகோவும் ஒரு மனுவை போட்டிருக்காங்க, எங்களையும் அதில் இணைச்சிக்கோங்க, எங்ககிட்டயே நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது, நாங்களும் இதற்கான வலுவான ஆதாரங்கள் நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு மெக்சிகோவும் புதுசாக ஒரு மனுவை போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் எல்லா நாடுகளும் அடிஷனலாக மனுவை போட்டு தள்ளுறாங்க. இதில் என்ன அப்படின்னா, கொலம்பியா இருக்காங்கல்ல, கொலம்பியானுடைய பீட்டர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் எங்கள் நாட்டோட இராணுவத்தை அனுப்புகிறோம், ஆனால் சண்டை போடுவதற்காக அல்ல. முதல்ல உங்களுக்கு சந்தேகம் வரணும், எங்கே அனுப்புறாரு அப்படின்ற சந்தேகம் வரல. காசாவுக்குள்ள அனுப்புகிறேன், ஆனால் சண்டை போடுவதற்காக அல்ல, அது வந்து அமைதி ஏற்படுத்துவதற்கான பீஸ் கீப்பர் மாதிரி எங்கள் இராணுவத்தை நான் களத்தில் இறக்குறான்னு இருக்கிறேன். இதுக்கப்புறமும் அவங்க நான் அனுப்பாம இருந்தா நான் வேஸ்ட். இப்போ ரெண்டு பக்கம் சண்டை போடுறாங்கன்னா, ஏப்பா சுடாதீங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, விலகி போங்க, விலகி போங்கன்னு நடுவில் போய் நின்று சுடாதீங்கன்னு தடுப்பதற்காக எங்களது வீரர்களை அனுப்புறேன்னு சொல்றாரு. பாருப்பா, டேப்ப திறப்பனா ரத்தமாக வருது, கலவர பூமியில் அமைதி ஏற்படுத்துறன்ற பேரில் உங்கள் வீரர்களை அனுப்பி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகி கடைசி நீங்களும் வந்து சண்டையில் கலந்த மாதிரி நடந்துக்காதீங்க கொலம்பியா, கொஞ்சம் திங்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தலைப்பு என்ன மாதிரி போட்டிருந்தாங்கன்னா, அதனால தான் நானும் தலைப்பு போட்டேன், கொலம்பியா இராணுவ வீரர்களை காசாவுக்குள் அனுப்புகிறதா அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. குறிப்பாக ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஹீமானி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராடுகின்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களே, நீங்கள் எல்லாமே ரைட் சைடு, இந்த உலகத்தோட வரலாற்றுல சரியான திசையில், எப்படி சரியான திசையில் இருக்கீங்க, உங்களுக்கான வரலாற்று பாடங்கள் எழுதப்படும், நிச்சயம் உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும்னு ஒரு பெரிய லெட்டர். நான் வந்து உங்களுக்கு சுருக்கி ஒரு லைன்னு சொல்லிட்டேன். அந்த லெட்டர் எத்தனை தெரியுமா, ஒரு 3-4 பக்கம் இருந்துச்சுங்க. நானே படித்து எனக்கு தூக்கம் வந்துருச்சு ஒரு பக்கம். அப்போ அங்கே அமர்ந்து படித்து இது கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தோம் அந்த லெட்டரை படித்து அதுக்கப்புறம் வந்து எழுப்பி விட்டாங்க. அவ்வளோ ஒரு லென்த்து லெட்ரு. உங்களுக்கு சுருக்கி அதில் இருக்கக்கூடிய சார அம்சத்தை நான் சொல்லிட்டேன், அதனால் உங்களுக்கு ஈஸியாக போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் அந்த கடிதத்தோட சார அம்சம். துருக்கியோட அதிபர் எர்டோகன் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த டைலாக்கை சொல்லிட்டே தாங்கிறாரு மாசத்துக்கு ஒரு தடவை. என்னப்பா அந்த டைலாக் மறந்துட்டாங்களா, சரி கொஞ்சம் நினைவுபடுத்திடலாமா, இப்போ ஆச்சு 1ஆம் தேதி வருது, ஐயா நினைவுபடுத்திடலாங்க ஐயா, மைக்கு கொண்டு வா, உங்களுக்கு என்ன டைலாக்கா இருக்குன்னு திங்க் பண்ணுங்க. நான் இப்போ சொல்றேன்ல, எர்டோகன் அவர்கள் உடனே கடும் கண்டனம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கடும் கண்டனம் வந்து ரெகுலராக சொல்றது தான். அதனால என்ன அப்படின்னா, இஸ்லாமிக் நாடுகள் இஸ்ரேலை எதிர்த்து ஒன்றிணைய வேண்டிய தருணம், ஒன்றிணையுங்கள் இஸ்லாமிக் நாடுகளே ஒன்றிணையுங்கள் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த டைலாக் ஆரம்ப காலத்துலேருந்து எப்போ அக்டோபர் 7க்கு அப்புறம் நடந்த தாக்குதலில் ஃபஸ்ட்டு ஒரு மாதம் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் ஹமாஸ் வந்து உள்ளே வந்து நிறைய விஷயங்களை பண்ணதுனால எல்லா நாடுகளும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக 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 என்னாச்சுன்னா இஸ்லாமிக் நாடுகள் ஒன்று சேர்றாங்க, ஒன்று சேர்றாங்க, இன்னும் சேர்ந்துட்டே தான் இருக்கிறாங்க. இது எத்தனை இல்லை எத்தனை யோகானாலும் சேர மாட்டாங்க. சும்மா அவங்கவுங்க அந்தந்த நாடுகள் டைலாக் சொல்லிக்க வேண்டியதான், ஒன்றிணையுங்கள் இஸ்லாமிக் நாடுகளே அப்படின்னு அவங்கவுங்க தனியாக ரூமில் சொல்லிக்கிற மாதிரி மைக்கில் வந்து சொல்லிக்க வேண்டியதான். வாய்ப்புகள் இருந்திருந்தால் அது என்னைக்கும் இணைஞ்சிருப்பாங்க இல்லையா? அந்தந்த நாட்டில் அங்கே ஒரு ஓட்டைகள் இருக்குது, அந்த ஓட்டைகளை வைத்து மற்ற நாடுகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அல்சிசி அவர்கள் கூட, குறிப்பாக எகிப்தினுடைய பிரசிடென்ட் அல்சிசி இருக்கிறார்ல, அவர் கூட என்ன சொன்னார்னா, ஒட்டுமொத்த பாலஸ்தீன மக்களையும் வந்து ரீலோகேட் பண்ணுறது, வேற இடத்துல ரீலோகேட் பண்ணிட்டு மீதி நீங்கள் தாக்கல் நடத்துறது நாங்கள் முழுமையாக எதுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே எதிர்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். எதுக்கிறது, கடும் கண்டனன்றது, இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைங்கள்னு சொல்கிறது, இது எல்லாமே மைக்கு கிடைச்சா பேசுகிற டைலாக்கு. இப்போ திடீர்னு இங்கே நம்ம ஒரு அரசியல்வாதிங்கிட்ட மைக்கு கொடுத்தா ஆஹா உங்களுக்கு அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு கடைசியில் நான் எப்பப்பா பேசுறேன்றாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக்கா நான் ஏன் ஆங்கிளில் பார்க்குறேன் நான். இல்லை உங்களுக்கு பல அனுபவங்கள் இருக்கலாம், இல்லை இல்லை நடக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் நான் அது ஒன்றும் பெருசாக நான் எதுக்கெல்லாம் மாட்டேன், அதை வரவேற்கிறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் இன்று ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய தாக்குதல் டினிப்ரோடெக்ஸில் ஆரம்பித்து ஜாப்ரோசிசியாவிலிருந்து ஒடிஷா, கெர்ஷன், கியூ, வின்டெசியா போன்ற ரீஜியன்லாம் ஒரு தாக்குன்னு நைட்டு பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல், திரும்ப மீண்டும் வந்து ஒரு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதெல்லாம் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மாஸ்கோவில் வேர் ஹவுசஸ்னால் ஆயுத குடன்களா இல்லை வேற என்ன மாதிரி குடன்கள் தெரியல, திடீர்னு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அடக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது ரஷ்யா. என்ன காரணத்துக்காக எரிந்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. சுவிட்சர்லாந்தில் அமைதிக்கான மாநாடுல ஒரு வழியா ஐயர் வந்து கலந்துக்கிட்டார். அதாவது கல்யாணத்துக்கு இப்போ பொண்ணு ரெடி, பொண்ணு யாரு? ஜெலன்ஸ்கி ரெடி. ஐயோ ஜெலன்ஸ்கி பொண்ணு வச்சுக்காதீங்க, உக்ரைன் ரெடி. இப்போ அந்த கல்யாணத்துக்கு இப்போ ஐயர் தேவை, ஓம் சுக்லாம் பிரதம் விஷ்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் போடுவாங்கல்ல, அதற்கு வந்து இப்போ யூஎன்னுடைய ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் வந்துட்டார். ஓகே அமைதி ஏற்பாடு, நானும் மந்திரம் ஓத தயாராக இருக்கேன்ட்டாங்க. இப்போ மாப்பிள்ளை தான் கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, அந்த பக்கம் தள்ளி இருக்கிறது அந்த பக்கமே தான் இருக்குது. என்ன நடக்க போதோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் ஐயா யூஎன் கலந்துக்கிட்டு என்ன பிரச்சனை, உக்ரைன் கலந்துக்கிட்டு என்ன பிரச்சனை? 100 இல்லை எத்தனை நாளும் கலந்துக்கோங்க. ஏலியன்ல பக்கத்து, அதான் இப்போ புதிய கிரகம் வேறு கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அங்கிருந்து கூட ஆளை கூட்டாங்கன்னு பிரச்சனை இல்லை. சம்மந்தப்பட்ட நாடு வராமல் நீங்கள் என்ன நடத்தினாலும் மாப்பிள்ளையே வராமல் கல்யாணம் பண்ணுறது என்பது எப்படி எனக்கும் தெரியல. ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்த்தலாம். அமெரிக்கா ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க பைடனுடைய நிர்வாகம் சார்பாக. குறிப்பாக ராஃபா தாக்குதலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ரெட் லைன் இப்படி சிவப்பு ஸ்கெட்ச் எடுத்து ஒரு கோடு போட்டதுங்க. ஆனால் போய் பார்த்தேங்க, பைனாக்குலர் வச்சு பார்க்கும்போது அந்த ரெட் லைன்லேருந்து கொஞ்சம் கூட தாண்டல யார் இஸ்ரேலு. அப்படியே ஒரு இமை பிசுறாமல் நாங்கள் சொன்ன மாதிரியே நடந்துக்கிறாங்க. அருமையாக எந்த ஒரு ரெட் லைனுமே தாண்டாமல் பண்ணிட்டு இருக்காங்க. Real I like it, பரவாயில்ல. அப்படி சப்போஸ் அவங்க ரெட் லைன் தாண்டி இருந்தாங்கன்னா நான் என்றைக்கோ வார்னிங் கொடுத்துருப்பாங்க. அதனால் இஸ்ரேலுக்கான ஆதரவு நாங்கள் விலக்கியிருப்போம். ஆனால் அவங்க ரெட் லைனை தாண்டாமல் தான் இருக்காங்க. ராஃபா நடத்தப்பட்ட தாக்குதல் கூட அவங்க இல்லை, ஹமாஸ் அவங்க ஆயுதம் வச்சுருந்தாங்க, அது எரிஞ்சு போச்சு, அது அவங்க மீது நடந்த விளைவு, அது நம்ம சொல்ல முடியாது. குட் குட் அப்படின்ற மாதிரி வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இஸ்ரேல் கரெக்டாக போகிறாங்கன்ற மாதிரி வந்து நம்ம சொல்லிக்கலாம். ஃபைனலாக வேர்ல்டுலேயே வந்து ஃபஸ்ட்டு டூத் வந்து ரீக்ரோயிங், அதாவது பல்லு உடஞ்சி போய் பல்லு விழுந்து போச்சுனாலும் அது திரும்பி முளைச்சி வழுவதற்கான ஒரு டானிக் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். உடனே நீங்கள் சத்து டானிக் அப்படின்னு நினச்சிடாதீங்க, அந்த சத்து டானிக் வேறு, அந்த ட்ரக், அந்த மருந்துக்கான ட்ரக்கை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இது ஓரளவுக்கு ஒரு சில விலங்குகளுக்கெல்லாம் கொடுத்தாங்களாம். அப்படியே விலங்குகளுக்கெல்லாம் அதை முளைச்சி எக்ஸ்ட்ராவாக வளர்ந்த அளவுக்கு வந்துருச்சாம். அதனால மனிதனுக்கு செயல்படலான்ற மாதிரி 2030ல வந்துடுதான். 2030க்கு அப்புறம் உங்களுக்கு பல்லு எதுனா விழுந்துச்சுன்னா அந்த சத்து நாளைக்கு வாங்கி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பல்லு நல்லா வளர்ந்துடுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.